பட்டமங்கலம் சீனா வீரப்பன் அவர்கள் 200 ரூபாய் கொடுத்திருக்காங்க. பட்டமங்கலத்தை சேர்ந்த சீனா வீரப்பன் அவர்கள் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக 200 ரூபாய் கொடுத்திருக்காங்க. மொத்தம் 1500 ரூபாய் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசு. புரியாத வீரர்களுக்கும் சிறப்பு பரிசு 1500 ரூபாய் வச்சிருக்காரு.
ஹலோ ஹலோ மாடு களமிறங்கி
பரிசு சிறப்பு பரிசு அள்ளி கொடுக்கிறாங்கப்பா.
மாடு களமிறங்கி
அமராவதியூரை சேர்ந்த அழகர் 200 ரூபாய் சிறப்பு பரிசு கொடுத்திருக்காரு. அமராவதி போதூர் அழகர் 200 ரூபாய் சிறப்பு பரிசு. ஆக மொத்தம் 1700 ரூபாய் சிறப்பு பரிசு வந்திருக்கு.
மாடு களமிறங்கி 15 நிமிடம் நிறைவடைந்திருக்கிறது. இன்னும் 10 நிமிடங்களே பாக்கி இருக்கிறது. மாடுபிடி வீரர்களுக்கு ஒரு வேண்டுகோள், இன்னும் 10 நிமிடமே பாக்கி. ஹலோ ஹலோ இதற்கு
இந்த மாட்டிற்கும்
அடுத்த மாடு இது ராமநாதபுரம் மாவட்டம். அவர்களுடைய மாடு தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மாடுபிடி வீரர் சுப்பிரமணியன் குழு, காரைக்குடி.
தமிழக தேசிய முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளர் பிரிட்டோ அவர்கள் தலக்காவூர் 100 ரூபாய் கொடுத்திருக்காங்க. தமிழர் தேசிய கட்சியின் மாவட்ட செயலாளர் பிரிட்டோ அவர்கள் தலக்காவூர் 100 ரூபாய் அன்பளிப்பாக கொடுத்திருக்காங்க. இந்த சிறப்பு பரிசு 1800 ரூபாய் வந்திருக்கு. சிறப்பு பரிசு இந்த மாட்டிற்கு 1800 ரூபாய் வந்திருக்கு. குடியாரர்களுக்கும் இது சொந்தம், மாட்டிற்கும் இது சொந்தம். கொடுத்தவர்கள் சந்தோஷப்படும்படி இருவருக்கும் இதை சொந்தமாக்கிக் கொள்கிறார்கள். ஆமா, பிரைஸ் கொடுக்கிற முக்கியமானவர்கள் தான் மேடையை கொண்டாந்து உட்கார வைங்கப்பா. கீழே நிற்கிறவங்க முதல்ல அதை கவனிங்க.
ஹலோ
இந்த வீர விளையாட்டிற்கு பண உதவி செய்தவர்கள்லாம் கீழே நிற்கிறாங்க. தயவு செய்து கொஞ்சம் பண உதவி செய்யாதவங்க கொஞ்சம் அப்படி இறங்கி கால்நடையில போய் உட்காந்துக்கலாம். அவங்கள முதல்ல கௌரவிக்க வேண்டியிருக்கு. 5000 10,000 கொடுத்திருக்காங்க. அவங்கள கௌரவிக்க வேண்டியிருக்கு. மேடையிலிருந்து பணம் கொடுக்காதவங்க கொஞ்சம் கீழே இறங்கி இருக்கிறது உங்களுக்கும் நல்லது, கமிட்டிக்கும் நல்லது, எல்லாருக்கும் நல்லது. எல்லாரும் வந்து உங்களை கீழே இறங்க சொல்றதுல நீங்க இறங்கிட்டீங்கன்னா நல்லது.
கைகட்டி கைகட்டி உற்சாகப்படுத்துங்க, கைகட்டி உற்சாகப்படுத்துங்க. மாடுபிடி வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. மாடுபிடி.
நீ கொண்டு சொல்லுவேன். தவறு பிடிக்காதே.
மாடு விட்டுருங்க, மாடு விட்டுருங்க.
மாடு
மாடு பெருமாள் விட்டுருங்க.
மாடு புடிமாடு பிடிச்சவங்க வாங்கப்பா. ஒரு சிறப்பு பரிசு வாங்கிட்டு போங்க. பிடிப்பவர்கள் ஒரு நாள் சிறப்பு பரிசு வாங்கிட்டு போங்க. வாங்க, புடிக்காத ஒரு நாள் மாட்டுக்காரங்க வந்து சிறப்பு பரிசு வாங்கிருங்க. உடனே சிறப்பு பரிசை கையோட வாங்கிட்டு போயிருங்க. தவறு தவறு சொல்லியாச்சு. சில தவறுகள் நடக்காமல் பார்த்துக்கிறோம் நாங்க. இளைஞர்கள் மேடைக்கு மட்டும் மேடைக்கு மாடு உரிமைகளுக்கு 900, மாட்டுக்காரர்களுக்கு 900. இந்த மாட்டிற்கு 1800 ரூபாய் சிறப்பு பரிசு கிடைச்சு.